வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கியமான அம்சங்களை பற்றி நாம் விவரிக்கப் போகிறோம். கருட புராணத்தில் இறந்த மனிதர்களின் இந்த மூன்று பொருட்களை ஒருபோதும் உபயோகிக்க கூடாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவர் தெரியாமல் இந்த தவறை செய்தாலும் பயங்கரமான சித்திரவதைகளையும் பலவிதமான இழப்புகளையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். விஷ்ணுவின் வாகனமான கருட பகவான் ஒரு முறை பகவான் கிருஷ்ணரை சந்திப்பதற்காக துவாரகா வந்தார். கருட தேவனை கண்டு மகிழ்ச்சி அடைந்த கிருஷ்ணர், கருட தேவா, தங்கள் வருகையில் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். என்ன நோக்கத்திற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். கருடன் கிருஷ்ணரை வணங்கி, ஆண்டவரே, நீங்கள் எல்லாம் உணர்ந்தவர். இந்த உலகில் உங்களிடம் மறைப்பதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் நான் ஒரு சந்தேகத்துடன் உங்கள் முன்பு வந்துள்ளேன். இதை உங்களால் மட்டுமே தீர்க்க முடியும் என்கின்றார். கிருஷ்ணர் புன்னகையுடன், பறவைகளின் அரசனே, தங்களுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கேளுங்கள். கண்டிப்பாக அதற்கான விளக்கத்தை நான் தருகிறேன் என்கின்றார் பகவான் கிருஷ்ணர். சுவாமி, ஒரு ஜீவன் இறந்துவிட்டால் அந்த ஜீவனோடு தொடர்புடைய எந்த பொருளையும் எடுத்து செல்லக்கூடாது. அந்த பொருட்களை பயன்படுத்துவதை எப்படி தவிர்க்க வேண்டும் என்று கேட்டார். இதை கேட்ட பகவான் கிருஷ்ணர் ஒரு கதையின் மூலம் இதற்கான விளக்கத்தை சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல்ல எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு காலத்துல மத்திய பிரதேசத்துல டேவிட் சர்மா அப்படிங்கிற ஒரு ஏழை வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் திறமையானவர். வேதங்களில் பூர்ண அறிவு பெற்றிருந்தார் என்றாலும் அவர் அறிவை பணம் சம்பாதிக்க ஒரு நாளும் பயன்படுத்தியதில்லை. ஏழையாக இருந்தாலும் எளிய வாழ்வை ஏற்றுக்கொண்டு பிச்சை எடுத்துதான் தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருந்தார். ஒரு நாள் பிராமணர் ஒரு வனத்திற்கு சென்று கடவுளை நினைத்து தியானம் செய்ய முடிவெடுத்தார். மன அமைதியுடன் தியானத்திற்கான இடங்களை தேடி பிராமணர் காட்டிற்குள் நுழைந்தார். இந்த காட்டின் பெயர் விதின் வனம் என்பதாகும். அந்த காடு மிகவும் பயங்கரமாகவும் பயமுறுத்துமாறும் இருந்தது. இந்த வனத்திற்குள் நுழைய யாருக்கும் தைரியம் இல்லை. மரங்கள் நிறைய இருந்தன. இந்த மரங்கள் மிகவும் அடர்த்தியாக இருந்தன. சூரிய ஒளி கூட இங்கு தரையை தொட முடியவில்லை. அவற்றில் சில மரங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. ஒவ்வொரு மரமும் தடித்த கிளைகளுடன் பரந்த இலைகளுடன் சுற்றியுள்ள வெளிச்சத்தை மறைக்கும் விதமாக இருந்தது. அவற்றின் கிளைகள் வளைந்தும் பயமுறுத்தும் விதமாகவும் தோற்றமளித்தது. இந்த காட்டில் வினோதமான மற்றும் விசித்திரமான உயிரினங்கள் வாழ்ந்து வந்தன. இந்த வனத்தில் விஷ நாகங்கள், ஓநாய் போன்ற கொடிய விலங்குகளும் இருந்தன. கருப்பு மைனாக்களும் ஆந்தைகளும் மரங்களின் மீது அமர்ந்து தூரத்தில் இருந்து வரும் மக்களின் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தின. விதின் காட்டில் ஒவ்வொரு அடியிலும் மரண பயம் தலை தூக்கியது. அந்த பிராமணர் நடந்து கொண்டே ஒரு பழங்கால மரத்தினை நோக்கி சென்றார். அப்போது துறவி அந்த மரத்தின் அடியில் 5 காட்டேரிகள் இருப்பதை கண்டார். இந்த காட்டேரிகள் அந்த வனத்திற்கு வரும் மனிதர்களை கொன்று தின்றுவிடும். யாரிடமும் கருணை காட்டாது. அந்த காட்டேரிகள் பிராமணரை பார்த்தவுடன் அவரை உணவாக கருதின.
பிராமணர் அந்த மரத்தின் அருகே வந்ததும் இந்த காட்டேரிகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டன. ஒரு காட்டேரி தன் நண்பரிடம், நண்பர்களே, இன்று நமக்கு புதிய உணவு கிடைத்துள்ளது. இந்த பிராமணரை நானே சாப்பிடப் போகிறேன். இந்த பிராமணர் உடலில் எந்த நோயும் இருக்காது. ஏனென்றால் அவர்கள் சாத்வீக உணவுகளை மட்டுமே சாப்பிடுகின்றனர். இந்த மனிதனின் மாமிசம் மிகவும் சுவையாக இருக்கும் என்றது. ஆனால் பிராமணர் அந்த பிசாசுகளை பார்த்து பயப்படவே இல்லை. அந்த பிராமணர் விஷ்ணுவின் தீவிரமான பக்தனாக இருந்தார். அவர் எப்பொழுதும் ஸ்ரீ ஹரியின் பெயரை உச்சரித்து வந்தார். எனவே அவர் அந்த காட்டேரிகளை பார்த்து பயப்படவில்லை. விஷ்ணு பக்தனாக பிராமணர் இருந்ததால் அவருக்குள் நான் என்ற உணர்வு அழிந்து இருந்தது. பிராமணரின் தைரியத்தை பார்த்து ஆச்சரியப்பட்ட அந்த காட்டேரிகள், மகாத்மா, தாங்கள் யார்? தாங்கள் ஏன் இந்த காட்டில் தனியாக அலைகிறீர்கள்? எங்களை பார்த்தும் தங்களுக்கு சிறிதளவு பயமில்லையே. இங்கு வந்து பெரிய வீரர்களை எங்களை பார்த்து நடுங்கி பயந்து ஓடுகின்றனர். ஆனால் உங்கள் மனதில் எந்த விதமான பயமும் காணப்படவில்லை. உங்களின் தைரியத்தை பார்த்தவுடன் எங்களின் பசி கூட தீர்ந்துவிட்டது. நாங்கள் உங்களை உணவாக கருதினோம். ஆனால் ஏனோ உங்களை சாப்பிட மனம் வரவில்லை. அதை கேட்ட பிராமணர் அமைதியாக சிரித்துவிட்டு, இரத்த காட்டேரிகளே, நான் ஏன் உங்களை பார்த்து பயப்பட வேண்டும்? கடவுள் எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறார். அவருடைய விருப்பம் இல்லாமல் நான் மரணம் அடைய மாட்டேன். அவருடைய அனுமதி இல்லாமல் மரத்தின் இலை கூட நகராது. நீங்கள் என்னை சாப்பிடுவது உங்களுக்கு மன நிறைவை தந்தால் கண்டிப்பாக நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். காட்டேரிகள் கூட கடவுளால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் தான். பிராமணரின் இந்த தெய்வீக வார்த்தைகளை கேட்டதும் காட்டேரிகள் மிகவும் ஆச்சரியப்பட்டனர். மகாத்மா, உங்களது பேச்சு மிகவும் அழகாக இருக்கிறது. நாங்கள் உங்களை ஒருபோதும் சாப்பிட மாட்டோம். நீங்கள் இந்த ஆபத்தான காட்டில் ஏன் அலைகிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்றது. பிராமணர் அமைதியாக சிரித்தார். என் பெயர் டேவிட் சர்மா. நான் இந்த காட்டில் தியானம் செய்யவும் வழிபாட்டிற்கு தகுந்த இடத்தை தேடிக்கொண்டிருந்தேன். நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள்? எந்த காரணத்திற்காக காட்டேரியாக சபிக்கப்பட்டீர்கள்? நீங்கள் முக்தி அடைய எந்த வகையில் என்னால் உதவ முடியும் என்று கேட்டார். அதை கேட்ட காட்டேரிகள் மிகவும் நெகிழ்ந்து, மிகப்பெரிய பிராமணரே, நாங்கள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் செய்கிறோம். எங்கள் நிலை மிகவும் துரதிருஷ்டவசமானது. நாங்கள் எம் முன்னோர்களை அவமதித்து பல தவறுகளை செய்தோம். இதனால் இரத்த காட்டேரிகளாக மாறி நிறைய துன்பத்தில் வாழ்கிறோம். எங்கள் வாழ்நாளில் நாங்கள் பல அப்பாவி மனிதர்களையும் உயிரினங்களையும் கொன்று தின்றுவிட்டோம். எங்கள் நிலைக்கு நாங்களே காரணம் என்றனர். அதற்கு பதிலளித்த பிராமணர், நான் மத்திய பிரதேசத்தில் வாழும் ஒரு பிராமணன். பல தவங்களையும் விரதங்களையும் கடைபிடித்து வந்திருக்கிறேன். உங்களது முக்திக்காக ஏதேனும் விரதம் இருக்க வேண்டும் என்றால் தயவு செய்து சொல்லுங்கள், அதை நான் கண்டிப்பாக செய்வேன் என்றார். பிராமணரின் பேச்சை கேட்ட பிறகு காட்டேரிகளுக்கு ஒரு விடயம் புரிய வந்தது. இவர் வேறு யாரும் கிடையாது, தங்கள் மகன்தான். அந்த காட்டேரி அந்த பிராமணரின் பெரிய தாத்தா. தாங்கள் செய்த பாவம் காரணமாக அவர்கள் காட்டேரி யோனியில் பிறக்க நேர்ந்தது. இந்த 5 காட்டேரிகளும் டேவிட் சர்மாவின் 5 தலைமுறைகளைச் சேர்ந்தவர்கள்.
காட்டேரிகளும் தாங்கள் செய்த பாவங்களை ஒவ்வொருவராக சொல்ல ஆரம்பித்தனர். முதல் காட்டேரி தன் கதையை தெளிவாக சொல்ல ஆரம்பித்தது. ஒரு காலத்தில் நான் மிகவும் கற்றவனாகிய பிராமணனாக இருந்தேன். யாகங்கள், சடங்குகள் போன்ற புனித கிரிகைகளை நான் செய்து வந்தேன். ஆனால் யாகத்திற்கு வருவோர் விட்டு செல்லும் உணவையும் தங்கள் முன்னோர்களுக்கு படைக்கும் உணவையும் சாப்பிடும் பழக்கம் எனக்கு இருந்தது. அது மற்றவர்களின் கண்ணில் அநீதியாக இருந்தாலும் அந்த பழக்கத்தை என்னால் விட்டுவிட முடியவில்லை. ஒரு நாள் ஒரு புனித யாகம் முடிந்த பின் மீதமிருந்த உணவை சாப்பிட்டேன். அந்த உணவில் கலந்திருந்த விஷம் என்னை உடனே தாக்கியது. அந்த நிமிடமே நான் உயிரிழந்தேன். நான் செய்த இந்த தவறின் காரணமாகத்தான் இப்பொழுது காட்டேரியாக அலைந்து திரிகிறேன் என்றது. இரண்டாவது காட்டேரி தன் கதையை தெளிவாக சொல்ல ஆரம்பித்தது. நான் முன்ஜென்மத்தில் சரத் சந்திரன் என்ற பெயருடன் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தேன். எனக்கு உயர்ந்த அறிவும் தவமும் இருந்ததால் பெருமை கொள்ள ஆரம்பித்தேன். நான் எப்பொழுதும் ஆடை இல்லாமல் தான் குளிப்பேன். அதை இயற்கையானதாய் கருதினேன். ஒரு நாள் நகரின் பொது குளத்தில் நிர்வாணமாக குளிக்கச் சென்றேன். அப்பொழுது தண்ணீர் கடவுள் எனது செயலின் அநாகரிகத்தையும் ஆணவத்தையும் பொறுத்து கொள்ள முடியாமல் என்னை சபித்து, நீ இறந்த பிறகு பிசாசு யோனியில் பிறக்க வேண்டும் என்று கூறினார். அதன் பிறகு அந்த குளத்தில் மூழ்கி இறந்து விட்டேன். என் ஆணவத்தால் இப்பொழுது காட்டேரியாக அலைந்து திரிகிறேன் என்று தன் கதையை சொல்லி முடித்தது. இப்பொழுது மூன்றாவது காட்டேரி தன் கதையை சொல்ல ஆரம்பித்தது. ஒரு காலத்தில் நான் ஒரு பிராமணனாக இருந்தேன். ஆனால் என் செயல் என் தர்மத்தை அவமதிக்கும் விதமாக இருந்தது. அதனால் எனக்கு பயங்கரமான சாபம் கிடைத்தது. நான் இறந்தவர்களின் ஆடையை திருடுவதில் மகிழ்ச்சி அடைந்தேன். தகன மையங்களுக்கு சென்று இறந்தவர்களின் ஆடைகளை எடுத்து அவற்றை பிறருக்கு விற்று மகிழ்ந்தேன். என் செயலால் கோபம் கொண்ட கடவுள்கள், நீ இந்த தகன மைதானத்திலேயே மரணம் அடைவாய், அதன் பிறகு பிசாசு போல் அலைந்து திரிவாய் என்று சபித்து விட்டனர். அவர்களின் கோபம் காரணமாக ஒரு கொடூரமான பிசாசு மைதானத்தில் வைத்து என்னை கொன்றுவிட்டது. சாபத்தின் காரணமாகத்தான் இந்த பிறவியில் ஒரு பயங்கரமான இரத்த காட்டேரியாக பிறந்து இறந்தவர்களின் உடையை அணிந்து திரிகிறேன் என்றது. நான்காவது இரத்த காட்டேரியின் தோற்றமும் அழுக்காகவும் நாற்றமூட்டும் விதமாகவும் இருந்தது. முந்தைய பிறவியில் நான் தரம் ராஜனாக வாழ்ந்தேன். என் வாழ்க்கையில் தூய்மைக்கு இடமில்லை. பிராமணனாக இருந்தாலும் நான் எப்பொழுதும் தூய்மை அற்றவனாகவே இருந்தேன். என் உடலும் மனமும் அழுக்காக இருந்தது. நான் அழுக்கான ஆடைகளை அணிந்து கொண்டு அசுத்தமான இடங்களில் தங்கி வாழ்ந்தேன். இதெல்லாம் சாஸ்திரத்திற்கு எதிரானது என்பது தெரிந்திருந்தும் நான் அவற்றை தவிர்க்கவில்லை. என் தவறுகளுக்காக தெய்வங்கள் என்னை சபித்தனர். அதன் விளைவாக நான் இப்பொழுது இரத்த காட்டேரியாக அலைந்து திரிகிறேன். அந்த சாபத்தின் காரணமாக நான் ஒரு அசுத்தமான குளத்தில் முங்கி இறந்தேன். இதுவே என் பாவங்களுக்கு கிடைத்த தண்டனை என்றது. கடைசியாக ஐந்தாவது காட்டேரி தன் கதையை சொல்ல ஆரம்பித்தது. மகனே, நானும் உன் முன்னோர்தான். நான் மிகப்பெரிய பாவத்தை செய்திருக்கிறேன். நான் பிராமணர் குலத்தில் பிறந்திருந்தாலும் அசைவ உணவுகளை சாப்பிடுவதில் எனக்கு அலாதி பிரியம் இருந்தது. குறிப்பாக பசுவின் இறைச்சியை அதிக அளவில் உண்டு வந்தேன். என் கையால் பல வாயில்லாத ஜீவன்களை வதைத்து இருக்கிறேன். நான் செய்த பாவம் காரணமாகத்தான் இப்பொழுது காட்டேரியாக அலைந்து திரிகிறேன் என்றது. அதற்கு பிறகு காட்டேரிகள், அன்பு மகனே, நாங்கள் பித்ருக்களின் சாபத்திற்கும் ஆளானோம். நாங்கள் முன்னோர்களுக்கு ஒருபோதும் பிண்டதானம் செய்யவில்லை. நாங்கள் குளிக்கும் போது உடலில் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக குளித்தோம். இது போன்ற தவறுகளால் முன்னோர்கள் எங்களை சபித்து விட்டனர். இந்த சாபத்தின் விளைவாக நாங்கள் பேயாக மாற வேண்டியிருந்தது. மகனே, நீயே எங்களது முக்திக்கான நம்பிக்கை. கடவுளின் கிருபையால் தான் நீ எங்களிடம் வந்திருக்கிறாய். நாங்கள் முக்தி அடைய தயவு செய்து எங்களுக்கு உதவி செய் என்று வேண்டிக் கொண்டனர். தங்கள் முன்னோர்கள் தன்னிடம் கெஞ்சுவதை பார்த்து அந்த பிராமணர் மிகவும் சங்கடப்பட்டார். பிதாக்களே, கண்டிப்பாக நான் உங்களது முக்திக்கு உறுதியான நடவடிக்கை எடுப்பேன் என்று வாக்குறுதி அளித்து அகஸ்திய முனிவரிடம் சென்று இது குறித்து தீர்வு கேட்கிறார். முனிவர் தன்னிடம் கூறியபடி அந்த பிராமணர் நதியின் புனித நீரால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செலுத்தி சாந்தம், தானம், தர்மம் ஆகியவற்றையும் மேற்கொள்கிறார். அவ்வாறு முன்னோர்களுக்கு செலுத்திய புண்ணிய செயல்களால் அவர்கள் பேய் நிலையிலிருந்து விடுபட்டு சொர்க்கத்தை நோக்கி புறப்பட்டு செல்ல தொடங்கினர். இவ்வாறு பகவான் கிருஷ்ணர் கதையை சொல்லி முடித்த பிறகு, கருட தெய்வா, ஒரு மனிதன் ஒருபோதும் அழுக்கு ஆடைகளை அணியக்கூடாது, தகாத உணவை உண்ணக்கூடாது, ஆடையின்றி நிர்வாணமாக குளிக்கக்கூடாது, முன்னோர்களுக்கு அவசியம் தர்ப்பணம் வைக்க வேண்டும், முன்னோர்களுக்கு படைக்கும் உணவுகளை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது என்கின்றார். பகவான் கிருஷ்ணர் கூற்றுப்படி இறந்த நபர்களின் பொருட்களை பயன்படுத்துவதால் முன்னோர்களின் கோபத்திற்கு ஆளாக நேர்வதோடு பித்ரு தோஷத்தையும் அனுபவிக்க கூடும். சரி நண்பர்களே, இப்பொழுது இறந்தவர்களின் எந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்பதை காண்போம். சிலர் நம்முடன் வாழ்ந்த மூதாதையர்கள் தெய்வம் இல்லையா? தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு என்ன கெடுதல் செய்ய போகிறார்கள்? அவர்களுடைய பொருட்களை நாம் வைத்திருக்கலாம் என்று நினைப்பார்கள். அவர்கள் தெய்வம் என்பது உண்மைதான். ஆனால் அவர்களுடைய ஒரு சில பொருட்களை நாம் வைத்திருக்க கூடாது. பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி இறந்தவர்களின் ஆடையை குடும்பத்தினர் பயன்படுத்தவோ அல்லது அணியவோ கூடாது. இதனை செய்வது பித்ரு தோஷத்தை ஏற்படுத்தும். அதன் விளைவாக பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எந்த ஒரு நபரும் தனது ஆடைகளை மிகவும் விரும்புவார். கருட புராணத்தின்படி இறந்த பிறகும் இறந்தவரின் ஆன்மா உலகத்தின் மீதான பற்றுதலை முழுமையாக கைவிட முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் ஆடைகளை பயன்படுத்தி ஆத்மாவை எளிதில் ஈர்க்க முடியும். எனவே இறந்தவர்களின் ஆடையை அணிவதை தவிர்க்க வேண்டும். இதற்கு பதிலாக அந்த ஆடைகளை தானமாக வழங்குவது நல்லது. ஏனெனில் இறந்தவர்களின் ஆன்மாவிற்கு சாந்தி அளிக்கும். அதே போல பல வீடுகளில் பரம்பரையாக நகைகளை பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் கருட புராணத்தில் இறந்தவர்களின் நகைகளை நேரடியாக பயன்படுத்த வேண்டாம் என்று கூறப்பட்டுள்ளது. எந்த ஒரு நபரும் தனது நகைகளை மிகவும் விரும்புவதாக கூறப்படுகிறது. இது இறந்தவரின் ஆன்மாவிற்கு பொருந்தும். இறந்தவரின் ஆத்மா அவரது நகைகளை அணிந்த நபருடன் இணைக்கப்படுகிறது. எனவே நகைகளை புதிய முறையில் மாற்றி அமைத்து பயன்படுத்தலாமே தவிர அதை நேரடியாக அணிவதை தவிர்க்க வேண்டும். ஒருவர் இறப்பதற்கு முன் அவரது நகைகளை உங்களுக்கு பரிசாக தந்திருந்தால் நீங்கள் அதை அணியாமல் நினைவு சின்னமாக வைத்திருக்கலாம். ஆனால் இறந்தவர் மிகவும் விரும்பிய நகைகளை ஒருபோதும் அணியக்கூடாது. முன்னோர்களின் கை கடிகாரங்களை வீட்டில் வைத்திருக்கலாம். ஆனால் அவற்றை தொடர்ந்து பயன்படுத்துவது மங்களகரமானதாக கருதப்படவில்லை. கருட புராணத்தின்படி ஒரு குடும்ப உறுப்பினர் இறந்த பிறகு அவரது கை கடிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. இறந்தவரின் நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல் கடிகாரத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. இறந்தவரின் கடிகாரத்தை அணிவது எதிர்மறை ஆற்றலின் விளைவை கொண்டுள்ளது. இந்த தவறை செய்தால் இறந்தவர்கள் மீண்டும் மீண்டும் கனவில் வருவார்கள். அவர்கள் பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டு குடும்பத்திற்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இதற்கு பதிலாக அந்த கடிகாரத்தை தானமாக வழங்கவோ அல்லது மண்ணில் புதைக்கவோ செய்யலாம். இறந்தவர்களை புதைக்கவோ எரிக்கவோ கொண்டு சென்றவுடன் அவர்களை படுக்க வைத்திருந்த பாய், தலையணைகளை குப்பையில் போட்டு விடுவதை பார்த்துள்ளோம். அந்த பொருட்களை எரிக்க வேண்டும் அல்லது நீர்நிலைகளில் கொண்டு போய் போட்டுவிட வேண்டும். அதை அப்படியே வீட்டில் வைத்திருப்பதால் தீய சக்திகளின் தாக்கம் அதிகரிக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நீங்க பண்றதன் மூலமா மகாலட்சுமியோட அனுகிரகம் முழுசா உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு நிலைத்திருக்கும்.